ஆ.
இது ஜவ்வரிசி வத்தல். இது வந்து பத் ஜவ்வரிசி ஒரு கிலோ வாங்கியிருக்கேன். இது ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஊற வச்சுக்கணும். ஊற வச்சுட்டு இது வந்து பச்சை மிளகா ஒரு இருபது பச்சை மிளகா எடுத்துட்டுருக்கேன். ஒரு ஒன்றரை கை பிடி உப்பு போட்டு மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ ஜலம் கொதிக்கிறது. கொதித்த உடனே இதை போடணும். ஜவ்வரிசிக்கு வந்து எவ்வளோ எடுத்துக்கிறோமோ அதுக்கு டூ அண்ட் ஆஃப் டைம்ஸ் ஜலம் எடுத்துக்கணும், தண்ணி எடுத்துக்கணும். தண்ணியை முதல்ல கொதிக்க வச்சுருங்க. கொதிக்க வச்சுட்டு இந்த ஜவ்வரிசி ஊற வச்ச ஜவ்வரிசியை போடணும். இதை போட்டுட்டு இந்த அரைச்சி வச்சிருக்கிற பச்சை மிளகா உப்பு அதையும் சேர்த்து கொட்டிடணும். இந்த பச்சை மிளகா உப்போடு சேர்த்து ஒரு ரெண்டு எலுமிச்சம்பழம் அதையும் பிழிஞ்சு வச்சுருந்தா கொஞ்சம் புளிப்பு புளிப்புக்கு நல்லாயிருக்கும். இது வந்து இப்போ வந்து ஜவ்வரிசி வத்தல் இப்போ போட போகிறதில்ல, இப்போ பண்ணி வச்சிட போகிறோம். நைட்டு ஆறினதுக்கப்புறம் நாளை காலையில் ஃப்ரெஷ்ஷாக ஜவ்வரிசி வத்தல் இட போகிறேன். இது வந்து ஜவ்வரிசி வந்து இந்த மாதிரி ஒயிட் ஒயிட்டாக இருக்குது. இது கிளாஸ் மாதிரி ஆகணும், அப்போ தான் அது வெந்தது தெரியும். கிளாஸ் மாதிரி ஆனதுக்கப்புறம் எடுத்து வச்சிடலாம். இந்த மாதிரி மர துடுப்பு வச்சுட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இது இந்த மாதிரி மறந்து வருது பாருங்கள். இது நல்லா இன்னும் கிளாஸ் மாதிரி வரணும். வந்ததுன்னு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது ஒரு வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வெந்திருக்கு. இன்னும் நல்லா வேகணும். வெந்த பிறகு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி கிளாஸ் மாதிரி வந்துடணும். கிளாஸ் மாதிரி வந்த உடனே நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுருங்க. நாளை காலையில் வந்து எடுத்து ஒரு சின்ன சின்ன கரண்டியில் விடுங்க.
சவுக்கு சவுக்குன்னு இருக்கு பாருங்க.
இப்போ இதை வந்து ஒரு பிளேட் வச்சு மூடிடுங்க.
எதுவும் சொல்லணும். இந்த மாதிரி தான் சின்ன சின்னதாக சின்ன கரண்டியில் எடுத்து வட்ட வட்டமாக விட வேண்டியதுதான். இது மூணு நாளைக்கு இது காயணும் வெயிலில். மூணு நாள் காய்ஞ்சி போதும். அதுக்கப்புறம் உரிச்சிட்டு எடுத்து வச்சுக்க வேண்டியதுதான். இது ஒரு பிளாஸ்டிக் ஷீட்டு இல்லைன்னா ஒரு துணியில் கூட போடலாம். நான் ரெண்டுத்துலேயும் போட்டிருக்கேன், பிளாஸ்டிக் ஷீட்லேயும் போட்டிருக்கேன், துணிலையும் போட்டிருக்கேன். இவ்வளோதாங்க ஜவ்வரிசி வெத்தல்.